உலகிலேயே அதிகமான விஷம் கொண்ட பாம்பு எது தெரியுமா? ராஜநாகம் கிடையாது. எந்த பாம்பு? வாங்க விரிவாக பார்க்கலாம். உலகத்தில் எந்த பாம்புக்கு விஷம் அதிகம் இருக்கும் என்பதை தெரிந்து கொள்வதில் பலருக்கு ஆர்வம் இருக்கலாம். அது என்ன பாம்பு என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். தற்போது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால பாம்புகள் போன்ற விஷ ஜீவன்களிடமிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். பல ஆயிரக்கணக்கான பாம்பு வகைகள் இருந்தாலும் அவற்றில் சுமார் 100 வகைகள் மட்டுமே அதிக விஷம் கொண்ட பாம்புகளாக உள்ளன. இவற்றில் மிக மிக அதிக விஷம் கொண்டது என விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்ட பாம்பாக கண்ணாடி விரியன் உள்ளது. இதனை Russel viber அப்படின்னு சொல்லுவாங்க. தோற்றத்தில் பார்க்கும்போது மலைப்பாம்பு போன்ற அமைப்பை கொண்டிருந்தாலும் உருவத்தில் அதைவிட சிறியதாக இருக்கும். இந்த கண்ணாடி விரியனின் விஷம் நேரடியாக இதயத்தை தாக்கி உயிரிழக்கச் செய்யும் என்று உயிரியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். மற்ற பாம்புகள் கடித்தால் சில மணி நேரங்கள் வரை மனிதர்களால் தாக்குப்பிடிக்க முடியும் என்றும், கண்ணாடி விரியன் கடித்தால் சில நிமிடங்களில் உயிரிழக்க நேரிடும் என்றும் அறிவியலாளர்கள் கூறுகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்தால் வீடியோவை லைக் செய்யவும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.